Hi friends, welcome to my Vanitha Kitchen's vlog. இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்ப டிஃப்ரெண்ட்டான நல்ல காரசாரமான ஒரு ஈஸியான sidedish ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், பூரி எல்லாத்துக்குமே அருமையாக பக்கவான காம்பினேஷனில் இருக்குங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு அதிக டைம் எடுக்காதுங்க, ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். இப்போது ஃப்ரை பேன் வந்து சூடு பண்ணிக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம் வந்து சேர்த்துக்கோங்க. அதோட ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு வந்து சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு டீஸ்பூன் துவரப்பருப்பும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வெந்தயம், துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் சிவந்து நல்லா வரட்டோங்க. இந்த மாதிரி செவந்து வந்ததும் இது கூட ஒரு பத்து சின்ன வெங்காயம் உரிச்சு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு அஞ்சு பூண்டு பல் வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே நாலு வரமிளகாயும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் எல்லாம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கி வரணுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதோட வந்து நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் வந்து மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இப்போ பெரிய சைஸ் மாங்காய் தோல் சீவி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட ரெண்டு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. தேவையான உப்புங்க. இப்போ தண்ணி சேர்க்காம இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா மாங்காய் இருக்கிற ஈரமே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி திக்காக வந்து தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு தாளிப்பு கரண்டியில் வந்து ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு கால் டீஸ்பூன் கடுகுங்க. அப்புறம் கால் டீஸ்பூன் உளுத்தம் பருப்புங்க. கூடவே கால் டீஸ்பூன் சீரகமும் சேர்த்து ஒரு கைப்பிடி கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இந்த தாளிப்பு எடுத்து நம்ம சட்னியோட ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சூப்பராக அருமையாக இருக்கும். பத்து தோசை சாப்பிட்டாலும் பத்தாதுங்க. இட்லி தோசை கேட்டு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.